இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் நவம்பர் 25 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 10ஆம் திருநாள். இன்று சந்திராஷ்டமம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை 1:37 வரை திருவோண நட்சத்திரத்துக்கும், அதுக்கு பின்பு முழுவதுமே அவிட்ட நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க, இன்றைக்கான ராசி பலனுக்குள்ளே போவோம். மேஷராசி நண்பர்களே, திறமைகளை வெளிப்படுத்த சாதகமான சூழல் ஏற்படும். பேச்சுகளால் காரிய அனுகூலம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். ஆரோக்கிய இன்னல்கள் குறையும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்வீர்கள். அரசால் ஆதாயம் உண்டாகும். மொத்தத்தில் இன்று மேன்மை நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரம் அனுகூலம் ஏற்படும். பரணி நட்சத்திரம் இன்னல்கள் குறையும். கிருத்திகை நட்சத்திரம் ஆதாயம் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். ரிஷபராசி நண்பர்களே, இலக்கிய பணிகளில் ஆர்வம் மேம்படும். உறவினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படவும். பூர்வீக சொத்துகளால் மேன்மை உண்டாகும். தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். வர்த்தக செயல்களில் சில நுட்பங்களை அறிவீர்கள். பணி நிமித்தமான அலைச்சல்கள் உண்டாகும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று நேர்மை வெளிப்படும் நாள். கிருத்திகை நட்சத்திரம் ஆர்வம் மேம்படும். ரோகிணி நட்சத்திரம் நெருக்கம் அதிகரிக்கும். மிருகசீஷம் நட்சத்திரம் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிதுனராசி நண்பர்களே, திட்டமிட்ட பணிகள் முடிவு பெறும். தாய் வழி உறவுகளிடம் அனுசரித்து செல்லவும். நண்பர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். புதிய வேலைகள் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். வியாபார தொடர்புகள் அதிகரிக்கும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். பணிபுரியும் இடத்தில் திருப்தியான சூழல்கள் அமையும். பழமையான சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். மொத்தத்தில் இன்று சிந்தனை மேம்படும் நாள்.
மிருகசீஷம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். திருவாதிரை நட்சத்திரம் முயற்சிகள் கைகூடும். புனர்பூசம் நட்சத்திரம் திருப்தி உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கடகராசி நண்பர்களே, எந்த ஒரு செயலிலும் உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். உடன் இருப்பவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். தாய் வழி உறவுகள் மூலம் அனுகூலம் ஏற்படும். சிறு வணிக தொடர்பான முயற்சிகள் மேம்படும். வியாபார பணிகள் மத்தியமாகவே நடைபெறும். செயல்களில் அனுபவங்கள் வெளிப்படும். மனதளவில் புதிய தேடல் உண்டாகும். மொத்தத்தில் இன்று அனுகூலம் நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரம் உற்சாகம் பிறக்கும். பூசம் நட்சத்திரம் முயற்சிகள் மேம்படும். ஆயில்ய நட்சத்திரம் தேடல் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். சிம்மராசி நண்பர்களே, எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். குழந்தைகள் வழியில் அனுகூலம் உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையும். வியாபார நெருக்கடிகள் விலகும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் காணப்படும். உத்தியோக பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். உழைப்பு இன்று மொத்தத்தில் உழைப்பு நிறைந்த நாள். மகம் நட்சத்திரம் அனுகூலம் உண்டாகும். பூரம் நட்சத்திரம் நெருக்கடிகள் விலகும். உத்திரம் நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கன்னிராசி நண்பர்களே, சுபகாரிய எண்ணங்கள் ஈடேறும். தோற்றப்பொழிவில் மாற்றங்கள் காணப்படும். எண்ணிய சில பணிகள் நிறைவேறுவதில் அலைச்சலும் அனுபவமும் ஏற்படும். படிப்பில் ஆர்வமின்மை வெளிப்படும். மனதளவில் சில முடிவுகளை எடுப்பீர்கள். குடும்ப விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். எதிர்கால முதலீடுகளில் கவனம் வேண்டும். மொத்தத்தில் இன்று சோதனை மறையும் நாள். உத்திரம் நட்சத்திரம் மாற்றங்கள் பிறக்கும். அஸ்தம் நட்சத்திரம் ஆர்வமின்மை வெளிப்படும். சித்திரை நட்சத்திரம் கவனம் வேண்டும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். துலாம் ராசி நண்பர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். கடன் பிரச்சனைகள் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். ஆடம்பரமான பொருட்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கனிவான பேச்சுகளால் ஆதாயம் ஏற்படும். மறைமுகமான எதிர்ப்புகள் ஏற்பட்டு நீங்கும். திடீர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று வெற்றி நிறைந்த நாள்.
சித்திரை நட்சத்திரம் பிரச்சனைகள் குறையும். சுவாதி நட்சத்திரம் ஆர்வம் உண்டாகும். விசாக நட்சத்திரம் அனுபவம் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிகராசி நண்பர்களே, குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். அரசு காரியத்தில் ஆதாயம் உண்டாகும். புதிய நபர்களால் மாற்றமான சூழல் ஏற்படும். மனதளவில் தெளிவுகள் பிறக்கும். சமூக பணிகளில் மதிப்புகள் மேம்படும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். வித்தியாசமான மின்னணு பொருட்களை வாங்குவீர்கள். மொத்தத்தில் இன்று போட்டி நிறைந்த நாள். விசாக நட்சத்திரம் ஆதாயம் உண்டாகும். அனுசம் நட்சத்திரம் தெளிவுகள் பிறக்கும். கேட்டை நட்சத்திரம் லாபம் மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். தனுசு ராசி நண்பர்களே, பொது பணியில் இருப்பவர்களுக்கு ஒத்துழைப்புகள் ஏற்படும். கற்றல் திறனில் சில மாற்றங்கள் ஏற்படும். செயல்களில் வேகம் அதிகரிக்கும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கடன் பிரச்சனைகளுக்கு உதவிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை சீரமைப்பீர்கள். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் புதிய பதவிகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று உறுதி மேம்படும் நாள். மூலம் நட்சத்திரம் ஒத்துழைப்பு ஏற்படும். பூராடம் நட்சத்திரம் ஆதரவுகள் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரம் பதவிகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். மகரம் ராசி நண்பர்களே, திருப்பணி விஷயங்களில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். ஆராய்ச்சி கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து செல்லவும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். எதிர்பாராத சில இடமாற்றம் நேரிடலாம். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த வேறுபாடுகள் நீங்கும். உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று ஓய்வு நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரம் முன்னேற்றம் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரம் பொறுப்புகள் மேம்படும். அவிட்டம் நட்சத்திரம் அங்கீகாரம் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கும்பராசி நண்பர்களே, நினைத்தது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி ஏற்படும். வெளிப்படையான பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. பணியில் மறைமுகமான இன்னல்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் ஆலோசனை பெற்று முடிவு எடுக்கவும். ஆவணம் இல்லாத பயணத்தை தவிர்க்கவும். எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். மொத்தத்தில் இன்று கவனம் வேண்டிய நாள்.
அவிட்டம் நட்சத்திரம் நெருக்கடிகள் ஏற்படும். சதயம் நட்சத்திரம் இன்னல்கள் நீங்கும். பூரட்டாதி நட்சத்திரம் பொறுமையுடன் செயல்படவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மீனராசி நண்பர்களே, துணைவர் வடிவில் மதிப்புகள் உண்டாகும். வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். வழக்கு விஷயங்களில் சாதகமான சூழல் ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சமூக பணிகளில் செல்வாக்கு உயரும். மொத்தத்தில் இன்று நட்பு மேம்படும் நாள். பூரட்டாதி நட்சத்திரம் மதிப்புகள் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரம் வழக்குகள் சாதகமாகும். ரேவதி நட்சத்திரம் செல்வாக்கு உயரும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.